astroved நேயர்களுக்கு அன்பார்ந்த வணக்கம். நான் உங்கள் ரேவதி ராஜேஷ் கண்ணா. ஸோ 1/9/2024 செப்டம்பர் மாத பலன்கள் எப்படி இருக்க போகுது? 12 ராசிக்காரர்களுக்கும் இந்த மாதம் மிக சிறப்பான மாதமாக அமைய வாழ்த்துக்கள். ஸோ இந்த மாதம் பார்த்தீங்கன்னா நிறைய விசேஷங்கள் இருக்குது. விநாயகர் சதுர்த்தி இருக்குது, கிருஷ்ண ஜெயந்தி இருக்குது. அதே போல் ஆவணி மாதமும் புரட்டாசி மாதமும் இணையக்கூடிய மாதமாக இது இருக்குது. புரட்டாசி பிறந்த உடனே நம்ம கோவிந்தா கோபாலா அப்படின்னு சொல்லி பெருமாளுக்கான விரதங்களும் தொடங்கிடுவோம், பெருமாளுடைய வழிபாடுகள் தொடங்கிடுவோம், தழுகை போடுறவங்க போடுவோம், பொங்கல் வைக்கிறது, வீடே வெறும் விழா கோலமாக இருக்கும், பூஜைகளும் அதிகமாக இருக்கும். ஸோ இந்த மாதம் செப்டம்பர் மாதம் பிறக்கிறது எந்த பஞ்ச அங்கத்தில் பிறக்குது அப்படின்னு பார்க்கலாமா? ஓகே, 1/9/2024 ஞாயிற்றுக்கிழமை, பரிகம் யோகம், ஆயில்ய நட்சத்திரம், அதே போல் சதுர்தசி திதி, விஷ்டி கரணம் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த பஞ்ச அங்கத்தில் இந்த மாதம் துவங்குகிறது. ஸோ இந்த மாதத்தில் இந்த நவ கிரகங்கள் எங்கெங்கே அமர்ந்திருக்காங்க அதையும் பார்க்கலாம். அதாவது இந்த மாத தொடக்கமே சிம்ம லக்னத்தில் தொடங்குது. லக்னத்தில் சூரிய பகவான் ஆட்சி பலத்தோடு அமர்ந்திருக்காரு. லக்னத்துக்கு இரண்டாம் இடமான கன்னியில சுக்கிர பகவானும் கேது பகவானும் இணைஞ்சிருக்காங்க. அதோட ஏழாம் பாவத்துல கும்பத்துல சனி பகவான் வக்ரம் பெற்று அமர்ந்திருக்காருங்க. அடுத்த நிலையா வந்து பாத்தீங்கன்னாக்கா எட்டாம் இடம் சொல்லக்கூடிய இடத்துல மீனத்துல ராகு பகவானும், 10ஆம் இடம் சொல்லக்கூடிய இடத்துல குரு பகவான் அமர்ந்திருக்காரு. 11ஆம் இடம் சொல்லக்கூடிய லாபஸ்தானத்துல செவ்வாய் பகவானும், 12ஆம் இடத்துல சந்திரனும் புதனும் இணைந்து பயணிக்கிறாரு இந்த செப்டம்பர் மாத பிறப்புல. ஸோ இந்த பஞ்ச அங்கத்துல இந்த அமைப்புல இதுல வந்து பாத்தீங்கன்னாக்கா இந்த மாத தொடக்கத்திலே சூரியன் ஆட்சியா இருக்காரு, அதே போல சந்திரன் ஆட்சியா இருக்காரு, அதே சனி பகவான் ஆட்சி, 3 கிரகங்கள் பலம் பெற்று அமர்ந்திருக்கக்கூடிய மாதமா இந்த மாதம் பிறக்குது. ஸோ இந்த மாதம் 12 ராசிக்காரர்களுக்கு இந்த செப்டம்பர் மாதம் எப்படி இருக்க போகுது வாங்க விரிவா பார்க்கலாமா? கன்னி ராசி நேயர்களே, 1/9/2024 செப்டம்பர் மாதம் கன்னி ராசி அப்படின்னு சொல்லும் போதே கன்னிப்பெண் கையில ஒரு விளக்கும் ஒரு நெற்கதிரும் ஒரு படகுல பயணிக்கக்கூடிய ஒரு காட்சி. இந்த கன்னி ராசின்னு சொல்லும் போதே உத்தரம் 2, 3, 4, அதே போல் அஸ்தம் 1 2 3 4, சித்திரை 1 2 ஆகிய நட்சத்திரங்களை ஜென்ம நட்சத்திரமாக கொண்ட கன்னிராசி நேயர்களுக்கு இந்த செப்டம்பர் மாதம் எப்படி இருக்குது? புதிய வாய்ப்புகள் நிறைந்து இருந்தாலும் மனக்குழப்பங்கள் அதிகமாக இருக்கக்கூடிய மாதமாக இருக்குது. ஸோ ஒரு வெறுமையும், அதாவது இவ்வளோ நாளாக இந்த உறவுக்கிட்ட நம்ம இவ்வளோ இப்படி நடந்துக்கிட்டோமே அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு கில்ட்டி ஃபீலிங்ஸும், தொழிலில் வந்து லாபங்கள் எடுத்தாலும் அதை வந்து சேமிக்க முடியாத, அதாவது கேது இருக்கிறதுனால சுற்றி உள்ள எல்லா விஷயங்கள்லையும் நன்மைகள் நடந்தாலும் ஆனால் மனம் சார்ந்த ஒரு வெறுப்பை சந்திக்கக்கூடிய மாதமாக இது இருக்க போகுது. அதுலேயும் இந்த செப்டம்பர் மாதம் 10ஆம் தேதியிலேருந்து 13ஆம் தேதி வரைக்கும் மனம் சார்ந்த விஷயத்தில் கொஞ்சம் நிதானித்து பயணிக்கிறது சிறப்பாக இருக்கும். முக்கிய முடிவுகளாக இருக்கும், உறவுகள் கிட்ட முக்கியமான பேச்சுவார்த்தைகளாக இருக்கட்டும், கொஞ்சம் கவனமாக இருக்கிறது சிறப்பாக இருக்கும். மேலும் இந்த 1/9/2024 செப்டம்பர் மாதம் கன்னிராசி நேயர்களுக்கு எப்படி இருக்குது? வாங்க விரிவாக பார்க்கலாம். 1/9/2024 செப்டம்பர் மாதம் கன்னிராசி நேயர்களுக்கு புதிய அனுபவத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய மாதமாக இது அமைய போகுது. ஃபஸ்ட்டு ஜாதகருக்குன்னு பேசும்போது ராசியிலே வந்து பார்த்தீங்கன்னா கேது பகவானும் சுக்கிரனும் உட்கார்ந்துருக்காங்க. அதாவது இவ்வளோ நாளாக மனக்குழப்பங்கள், மன வெறுமை, அதே போல் தனிமை அதிகமாக எதிர்பார்த்துட்டு இருந்தீங்க. இப்போ சுக்கிர பகவான் இணைஞ்சிட்டனால சின்ன சின்ன வருமானங்கள், ஒரு வீட்டு வாடகையாகவே இருக்கட்டுமே, வரது தாமதம் ஆகுறது, கொடுக்க வேண்டிய பணமே உங்கள் கை நீங்கள் போய் கொடுக்கறதே லேட்டாக கொடுக்கறது, இது சார்ந்த வெறுமைகள் அதிகமாக இருக்க போகுது. ஸோ இந்த மாதத்தை முழுமையாக எப்படி நீங்கள் வெற்றியாக மாற்றிக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கண்டிப்பாக வந்து தினைக்கும் விநாயகருக்கு போய் வீட்டு பக்கத்துலேயே, அதாவது ஒரு 10 அடி நடக்கிற இடத்துல இருக்க விநாயகர் இருந்தாருன்னா கண்டிப்பாக தினைக்கும் போய் ஒரு தீபம் ஏற்றுறது பல மாற்றங்களும், இந்த கண்டிப்பாக இந்த குழப்பம், உடம்பு வலி, அதாவது ரொம்ப பிரச்சனைன்னு போய் ஹாஸ்பிட்டலில் பார்த்தா கூட ஆரோக்கியம் நல்லா இருக்குது, ஸ்கேன் எடுத்து எல்லாம் பார்த்து எல்லாம் ஓகே, ஆனால் உடம்புல பிரச்சனைகள் இருக்குது அப்படின்றவங்க இந்த தீபம் மூலியமாக சரி செஞ்சுக்க முடியும். கன்னி ராசி அப்படின்னு பேசும்போதே ஜாதகருக்கு புதிய வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்க போது இந்த கிரகநிலை. பன்னெண்டுல சூரியன் ஆட்சியாக இருக்காது. புதிய இடமாற்றம் மன மகிழ்ச்சியையும் மன மாற்றத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கும். பொருளாதாரத்தில் இந்த மாதம் கன்னிராசியை பொறுத்த வரைக்கும் 40% நன்மையை ஏற்படுத்தி கொடுக்கும். செலவுகள் அதே நேரத்தில் வர வேண்டிய இடத்துல வர வரவுகளுக்கு, அதாவது இன்றைக்கி வந்து ஒரு 5000 ரூபாய் வரப்போகுதுன்னா முன்னாடியே ஒரு 4500 ரூபாய்க்கு செலவு கரெக்டாக இருக்கிற மாதிரி ஒரு வாக்குறுதியை நம்மளே மீறி கொடுத்துட்டு அதை சொல்லவும் முடியாமல் மெல்லவும் முடியாமல் அனுபவிச்சுட்டு இருக்கீங்க. ஸோ எதுவாக இருந்தாலும் போல்டாக பேசி உங்களுடைய வருமானத்தை வாங்கிக்கிறது சிறப்பாக இருக்கும். முயற்சிகள் வெற்றியை ஏற்படுத்தி கொடுக்கும். இந்த ராசிக்கு 10ஆம் இடத்துல செவ்வாய் திக்பலமாக உட்கார்ந்துருக்காங்க. ஸோ துணிந்து நீங்கள் எடுக்கக்கூடிய ஒரு உத்தியோகமாக இருக்கட்டும், ஒரு தொழிலாக இருக்கட்டும், இல்லை குடும்ப உறுப்பினர்களோட ஒரு பேச்சுவார்த்தையாக இருக்கும், வெற்றியை ஏற்படுத்தி கொடுக்கும். 4ஆம் இடம் சொல்லக்கூடிய குரு பகவான் 9ஆம் இடத்துல பாக்கியஸ்தானத்தில் அமர்ந்திருக்கிறது ஆறுதலையும் அதே நேரத்தில் தெய்வ ஸ்பிரிச்சுவல் வே, அதாவது ஆன்மீக சார்ந்த விஷயங்கள் உங்களுக்கு நன்மை அளிக்குங்க. புத்திர வழியில் மூத்த குழந்தையுடைய ஆரோக்கியத்தில் கண்டிப்பாக கவனம் தேவை. அதுலேயும் வந்து இரண்டாவது குழந்தை இருக்கக்கூடியவங்க இல்லை கர்ப்பிணியாக இருக்கக்கூடியவங்க, குழந்தையுடைய இப்போ ரெண்டாவது குழந்தை இருக்குன்னா அதோட ஆரோக்கியத்தில் கவனம் விட அவங்க ஸ்கூல் போகிறாங்க, எங்கேயாவது போகிறாங்க, நீங்களே கூட்டிகிட்டு போய் விட்டுட்டு வர்றது சிறப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். ஸோ ஏன்னா அந்த இடத்துல ராகு பகவான் இருக்கிறதுனால அடிப்படுறது, விழுறது இதெல்லாம் இருக்கிறதுனால கொஞ்சம் கவனம் தேவை. கூட்டு வியாபாரத்தில் கண்டிப்பாக இந்த மாதத்துலேயும் சரி இந்த ராகு பயணிக்கக்கூடிய காலத்தை தவிர்க்கிறது சிறப்பாக இருக்கும். ஆரோக்கியம் பேசும்போது பார்த்திங்கன்னா நரம்பு சார்ந்த விஷயங்களில், அதே போல் கண் சார்ந்த விஷயங்களில், முதுகு தண்டு அப்படின்னு சொல்லக்கூடிய எலும்பு தண்டு, டிஸ்க்கு சொல்லக்கூடிய இடங்களில் பிரச்சனைகளை சந்திக்கணும். அதுக்கேற்ற யோகா மெடிடேஷன் எடுத்துக்கிறது சிறப்பாக இருக்கும். வாக்கிங் ரொம்ப சிறப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். திருமண பேச்சுவார்த்தைகளில் கண்டிப்பாக இந்த மாதம் முயற்சிக்கிறத தவிருங்க. அதுவும் செப்டம்பர் 20 வரைக்கும் தவிர்க்கிறது சிறப்பாக இருக்கும். அதன் பிறகு சுக்கிரன் நகர்ந்ததுக்கு அப்புறமா நீங்கள் தாராளமாக உங்களோட முடிவுகளை எடுக்கலாம். ஸோ அடுத்து சொந்த தொழில்னு பேசும்போது பார்த்தீங்கன்னா 10ஆம் இடத்துல செவ்வாய் திக்பலமாக இருக்குங்க. மிஷினரிஸு, மெடிக்கல் ஷாப்பு, கெமிக்கல் சார்ந்த விஷயங்கள், stationery shop, sports, police, army, இது சார்ந்த விஷயங்களை நான் முயற்சி பண்ணிகிட்ருக்கேன். இது சார்ந்த பொருட்களை நான் கம்பெனியாக வச்சுருக்கேன்னா இந்த மாதம் வெற்றிக்கான மாதங்க. அதே சமயத்தில் டாய்ஸு, மல்லிகை கடை இந்த மாதிரி இருக்கக்கூடியவங்களுக்கு தினசரி வியாபாரம் அப்படின்னு சொல்கிறவங்க கொஞ்சம் நிதானித்து பயணிக்கக்கூடிய மாதமாக இது இருக்கும். ஸோ மொத்தத்தில் கன்னிராசி நேயர்களுக்கு இந்த 1/9/2024 செப்டம்பர் மாதம் அப்படின்னு எடுக்கும்போது உங்களுக்கான வெற்றிக்கான வண்ணம் அப்படின்னு ஸ்கை ப்ளூ கலர் வண்ணம். அடுத்தது உங்களுக்கான வெற்றிகளை குவிக்கக்கூடிய தெய்வ வழிபாடு அப்படின்னு எடுக்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா கண்டிப்பாக விநாயகர் வழிபாடுங்க. இந்த மாதம் ஒரு மாதம் சங்கல்பம் எடுத்துக்கோங்க. வீட்டு பக்கத்துல இல்லையா வீட்டு வாசலில் ஒரு அகல் தீபம் விநாயகருக்குன்னு ஏற்றி வைங்க. கரெக்டாக சாயங்காலம் இல்லையா காலையில் பிரம்ம முகூர்த்தத்தில். இன்னும் சிறப்பு உங்களால் முடியும் அப்படின்னா பஞ்சகவ்ய விளக்கு ஒரு விளக்கு தட்டில் வச்சு ஏற்றுங்க. அது சாம்பல் ஆயிடுச்சுன்னா ஒரு கவரில் கலெக்ட் பண்ணுங்கள். 30 நாள் முடிஞ்சதுக்கப்புறமா அதை எடுத்துகிட்டு போய் நல்லா கடலில் கரைச்சி குளிச்சுட்டு வாங்க. எப்பேற்பட்ட இந்த கேது ராகுவால் இருக்கக்கூடிய தடைகள், நோய்கள், வியாதிகள், பண இழப்புகளை கண்டிப்பாக அது தீர்த்து கொடுக்குங்க. ஸோ இந்த மாதம் மிக சிறப்பாக அமைய என்னுடைய வாழ்த்துக்கள். நன்றி.